சிவகங்கை சரௌண்டிங்கில் 25 சென்ட்டு மற்றும் 15 சென்ட்டில் ஃபார்ம் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சிவகங்கை டு மானாமதுரை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பெரியகோட்டை இடைக்காட்டூர் செல்லும் டூ வே ரோட்லேருந்து 200 மீட்டர் தூரத்தில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. என்ஹெச்லேருந்து 2வது கிலோமீட்டர் தான். ஒரு சென்ட்டின் விலை 35,000, விலை குறைத்து பேசிக்கலாம். இடத்துக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. வாக்கப் டிஸ்டன்ஸில் பஸ்ஸில் இறங்கி இடத்துக்கு போயிடலாம். தரமான செம்மண் பூமி. 25 சென்ட்டில் 2 ஃப்ளாட்டும் 15 சென்ட்டில் ஒரு ஃப்ளாட்டும் இருக்குது. 23 அடி பாதையோட இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. இடத்துலேருந்து அருகாமையிலே கிராமங்கள் அமைஞ்சிருக்கு. சின்னதாக கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, நாட்டுக்கோழி பண்ணை இந்த மாதிரி வைக்கிறதுக்கு அருமையான இடம். நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். சூப்பரான தண்ணி வசதி உள்ள இடம். தரமான செம்மண் பூமி. நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லாக ஃபார்ம் லேண்டு, வீட்டு மனைகள் தான் அமைஞ்சிருக்கு. ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் ஆகக்கூடிய இடம். சீக்கிரம் அப்ரிசியேஷன் ஆகும் இந்த இடமும். வாங்கி நீங்கள் இப்போ வாங்கினீங்கன்னா முதலீட்டிற்கு ஏற்ற இடம். இடம் தேவைன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் உங்கள் இடங்களை விற்பனை செய்யணுன்னா APM Land Promoters-ஐ காண்டாக்ட் பண்ணுங்கள்.